சென்னையின் புறநகர் பகுதியில் ரயில் நிலையத்துக்கு மிக அருகில் கம்மி விலையில் வீட்டு மனை அல்லது தனி வீடு தேடி வருபவரா நீங்கள்? இந்த வீடியோ உங்களுக்கு தான். 7.8 லட்சம் ரூபாய்க்கு மனையையும் 18 லட்சம் ரூபாய்க்கு.
வணக்கம். ஃபஸ்ட்டு சாய்ஸ் ஹவுசிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனில் மிக பிரம்மாண்டமான ஒரு சைட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வரகிரி ரெசிடென்சி ஃப்ளாட் நாங்கள் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி, கமர்ஷியல் ஃப்ளாட்டும் போட்டிருக்கோம், ரெசிடென்ஸ் ஃப்ளாட்டும் நாங்கள் போட்டிருக்கோம். அது பாருங்கள், இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஆர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வீட்டு மனைக்கு மிக சேஃப்டியாக செக்யூரிட்டியாக நாங்கள் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா 33 அடி ரோடு போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா கரண்ட் எடுத்துக்கூடிய ஒரு கம்பெல்லாம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்கோம். ஸ்ட்ரீட் லைட் வந்து பார்த்தீங்கன்னா 600 சதுரடியிலேருந்து 800 சதுரடியில் நிறைய ஃப்ளாட் இருக்குது. சில பேர் கேட்பாங்க, எனக்கு 600 இருந்தால் போதும்னா இந்த வீட்டு மனை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இல்லை பெரிய சைஸ் வேணும்னாலும் இந்த வீட்டு மனை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி இருக்குது, கமர்ஷியல் ஃப்ளாட் இருக்குது, ரெசிடென்ட் ஃப்ளாட் இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, 33 அடி ரோடு இருக்குது. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் இண்டிவிஜுவல் வாட்டர் கனெக்ஷன் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் நீங்கள் வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். DTCP approved. உடனே வீடு கட்டின்னு போகலாம். இன்றைக்கி நீங்கள் வாங்கி போடுற ஒரு சொத்து உங்கள் பிள்ளைங்க எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். எங்கள் அப்பா அம்மா கூட ஒரு நல்ல ஃப்ளாட் வாங்கி வச்சுருக்காங்கன்றது அவங்க சந்தோஷமாக சொல்லிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளாட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம மரம் வச்சு கொடுத்துருக்கோம். இப்போ ஃப்ளாட் வாங்கினா நைட்டில் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைட் போட்டு பார்த்துக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒவ்வொரு தெருவுக்கும் நாங்கள் தெரு பேர் வச்சுருக்கோம். எக்ஸாம்பிள் நாராயணன் தெரு, குமரன் தெரு, காமராஜர் தெரு, நேரு தெரு, சொல்லிட்டு எல்லா தெருவுக்கும் நம்ம தெரு பேர் வச்சுருக்கோம். வந்து பாருங்கள், எல்லா ஃப்ளாட்லேயும் சரி மரம் வச்சுருக்கோம். மெயினாக சில பேர் சொல்லுவாங்க, இங்கே இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா இப்போ டைமில் வாங்கி போட்டேன் காம்பவுண்டே இல்லை. ஆனால் நம்ம சைட்டில் கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்குது, செக்யூரிட்டி இருக்குது. உடனே நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. Thank you sir. வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வராகி ரெசிடென்சி DTCP approve நாங்கள் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தார் ரோடு போட்டிருக்கோம். கேட்டட் கம்யூனிட்டி இருக்குங்க. ஒவ்வொரு தெருக்கும் நாங்கள் பேர் வச்சுருக்கோம். வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு வீட்டு மனையில் என்னென்ன இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் விரும்புவீங்க. நல்ல தார் ரோடு இருக்கணும், நல்ல குடிநீர் வசதி இருக்கணும், நல்ல லைட் வசதி இருக்கணும், கேட்டட் கம்யூனிட்டி இருக்கணும். நாங்கள் வாங்கி போடுற இந்த சொத்து எங்கள் குழந்தைகள் எதிர்காலத்துக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குன்னா கண்டிப்பாக நாங்கள் இந்த லேண்டுக்கு வந்து 3 வருஷம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம். இன்றைக்கி நீங்கள் வாங்கி போடுற ஒரு சொத்து உங்கள் குழந்தைங்க எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய கெத்தாக இருக்கும். யோசிங்க. மீஞ்சூர்லேருந்து அரசாங்கத்துடைய வளர்ச்சின்றது அதிகமான வளர்ச்சியை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சைட்டு பக்கத்துலேயே பெங்களூர் நியூ எக்ஸ்பிரஸ் ஹைவே வந்து நம்ம சைட்டு பக்கத்துலேயே போகுது. அது வந்துருச்சுன்னா மகாபலிபுரம் பூஞ்சேரி டு காட்டுப்பள்ளி எண்ணூர் போட்டு துறைமுகம் வரைக்கும் வந்து இந்த ரோடு வருது. நம்ம சைட்டு பக்கத்துலேயே இது போகிறதுனால ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு மிக வேகமாக நம்ம போயிடலாம். யோசிங்க, மீஞ்சூரில் ஒரு அருமையான ப்ராஜெக்ட்டு 5.5 ஏக்கரில் போட்டிருக்கோம். 179 ஃப்ளாட் போட்டிருக்கோம். ஃபுல்லாக தார் ரோடு, மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், ஸ்ட்ரீட் லைட்டு, இல்லை கேட்டட் கம்யூனிட்டி. இன்றைக்கி வாங்கி போட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்க எதிர்காலத்தில் சொத்து. பார்த்தீங்கன்னா வாட்டர் கனெக்ஷன் இருக்குது உங்களுக்கு. ஒவ்வொரு தெருவுக்கும் நாங்கள் பேர் வச்சுருக்கோம். எக்ஸாம்பிள் காமராஜர் தெரு, முத்துக்குமாரன் தெரு, இது போல் வந்து சுதந்திர போராட்ட தியாகியோட அவங்களோட பேரெல்லாம் ஒவ்வொரு தெருவுக்கும் வச்சுருக்கோம். இல்லை இன்றைக்கி வந்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொத்து வாங்கணும், உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கணுன்னா எங்கள் வீட்டு மனை வந்து நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கி போடுங்க. Thank you.